BakthiGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025. ஸோ இந்த புது வருடத்தில் திருமணம் வாழ்க்கையில் இருக்கிறவங்க, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து திருமண வாழ்க்கையில் தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையை குறைக்கிற விதமாக நம்ம என்ன செய்யலாம், பிரச்சனை வராமல் தடுக்கிற விதமாக என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு நம்ம கடவுள் ரிலேட்டடாகவே, ஸோ எந்த கடவுளை வணங்கலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை நம்ம கூடவே வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தனித்தனியா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த வீடியோல எந்த ராசி பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா தனுசு ராசி உங்களுக்கான 2025க்கான உங்க தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா அமைய எந்த மாதிரியான கடவுள்கள் தெய்வங்களை வழிபடலாம் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ தனுசு ராசி நீங்க வந்து முதல்ல எந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம் உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக அமைய அப்படின்னு பார்க்கும்போது குருவாயூரப்பன், சரிங்களா? குருவாயூரப்பன் இல்லை ஹரிஹர சுதன், இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தரையும் இல்லை ரெண்டு பேரும் கூட நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யும் போது உங்களுக்குள்ள இருக்கிற தாம்பத்திய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். இதுக்கு இடைஞ்சலா யார் இருந்தாலும் அவர் அந்த குருவாயூரப்பன் வந்து அவங்களெல்லாம் விலக்கி வச்சிருவாரு உங்க வாழ்க்கையில இருந்து, சரிங்களா? உங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்து விலக்கி வச்சிருவாரு. அதனால நீங்க இந்த 2025ல அடிக்கடி உங்க துணையோட முடிஞ்சா வழிபட வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன் இல்ல ஹரிஹர சுதன், சரிங்களா? நீங்க இப்ப எந்த கோவில்களுக்கு வந்து போயிட்டு வரலாம் இந்த 2025ல உங்க தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது 3 தெய்வங்களுடைய கோவில்களுக்கு கண்டிப்பா போயிட்டு வரணும். அதுவும் ரொம்ப பிரசித்தி பெற்ற பாடல் பெற்ற ஸ்தலங்களுக்கு நீங்க போயிட்டு வரணும், சரிங்களா? சிவன் கோவில், பெருமாள் கோவில், பிரம்மன் கோவில். ஸோ பிரம்மன் கோவில் வந்து தஞ்சாவூர் சைடு அந்த மாதிரி இருக்கு. சிவன் கோவிலும் ரொம்ப பழமையான கோவிலுக்கு வந்து நீங்க போயிட்டு வரணும். முடிஞ்சா திருவண்ணாமலை கூட நீங்க வந்து போயிட்டு வரலாம். பெருமாள் கோவிலும் அதே மாதிரி ரொம்ப பழமையான பெருமாள் கோவில். இது எல்லாமே ஒரு 1000 1500 வருஷம் பழமையான கோவில்களா இருக்கணும். இந்த 3 பேருடைய கோவில்களுக்கும் நீங்க உங்க துணையோட போயிட்டு வரும்போது மும்மூர்த்தி தெய்வங்களை நீங்க அதற்குரிய ஸ்தலத்துல, பிரசித்தி பெற்ற பாடல் பெற்ற ஸ்தலத்துல போயிட்டு உங்க துணையோட நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையிலையும் அந்த முப்பெரும் விஷயங்களும் உங்க தாம்பத்திய வாழ்க்கையிலும் முப்பெரும் விஷயங்களும் கரெக்டா வந்து இருக்கும். சரிங்களா? அவங்களுடைய பிளஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது இந்த 3 விஷயங்களை வச்சுதான் நம்மளோட லைஃபே இருக்கு பார்க்க போனா. அது உங்களுக்கு உங்களோட தாம்பத்திய வாழ்க்கையில ரொம்ப சிறப்பா இருக்கும். ஸோ அதுக்கு இந்த 3 கோவில்களுக்கும் நீங்க போயிட்டு வரணும். எப்பவுமே வந்து இந்த ஒரு தெய்வத்தை வச்சுட்டா உங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம இருக்கும். அப்படி ஏற்பட்டா கூட அது சீக்கிரம் சரி செஞ்சிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கும் இங்க அதே பதில் தான் இருக்கு. இந்த மும்மூர்த்தி கடவுளை தான் நீங்க வந்து வச்சுக்கணும். மும்மூர்த்தி தெய்வம். சரிங்களா? மும்மூர்த்திகள் அப்படின்னு போட்டீங்கனாலே உங்களுக்கு நிறைய போட்டோஸ் வரும். சிவன், பெருமாள், பிரம்மன். ஸோ இந்த மும்மூர்த்திகள் ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவை உங்களுடைய பர்ஸ்லேயோ உங்களுடைய மொபைல்லையோ இல்லை உங்களுடைய வீட்லேயோ நீங்கள் வச்சுக்கும் போது ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தாம்பத்திய உறவுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து தவிர்த்திடலாம். மோஸ்ட்லி உங்க 2 பேருக்குள்ள குழந்தை ரீதியான பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்ற போது ஸோ அதுவும் ஒரு சுமூகமான முடிவுக்கு வந்து வரும். சரிங்களா? ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். தனுசு ராசினியர்களே, 2025க்கு உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருக்க என்ன மாதிரியான கடவுள் தெய்வங்களை வழிபடலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்தோம். ஸோ நீங்கள் உங்கள் ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த கைடன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த 2025 சந்தோஷமாக உங்களுடைய ஃபேமிலி லைஃபாக அமைச்சுக்கோங்க. அண்ட் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.